Hi friends, welcome back to Rajikrishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. சனிக்கிழமை வந்து அஷ்டமி அப்படிங்கிறனால நான், பாப்பா, என்னோடய ஹஸ்பண்ட் எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பூந்துறையில் அமைஞ்சிருக்க இந்த kaala Bairavar கோயிலுக்கு தான் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு நாங்கள் போனோம். நல்ல அம்சமாக இருந்ததுங்க. பட் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா இருந்தது. முன்னாடி 100 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட்டு தேங்காய், பச்சை கலரில் திரி, ஒரு நல்லெண்ணெய் பாட்டில், அதுக்கப்புறம் 2 விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு துணியில் கட்டின ஒரு விஷயம், ஒரு முடிச்சு போட்டு ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 2 எம்டி விளக்கு கொடுத்தாங்க. அது முன்னாடி 2 எம்டி விளக்கை வச்சுட்டு பூவை போட்டுட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு எண்ணெய் ஊற்றி அந்த பச்சை திரி போட்டு பற்ற வச்சுட்டு அந்த சிகப்பு துணியை கொடுத்ததே அதையும் பற்ற வச்சுட்டு கோயிலை வந்து உள்ளே வரணும் அப்படிங்கிறதே நான் கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ஒரு அக்கா சொல்லி தான் நான் வெளியவே வந்து அதை பண்ணேன். இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்கும் கூட்டம் நின்றுச்சு. அக்கா இந்த லைன் எதுக்கு நிற்குதுன்னு கேட்டால் அந்த மூலையில் வந்து ஒரு சாமி இருக்காங்க, அதை அவரை தரிசிக்கிறதுக்கு தான் இந்த க்யூ நிற்கிதுன்னாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே வந்தால் பார்த்தா இந்த சென்ட்ரு போர்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா பாலபிஷேகம் பண்ணுறவங்களுக்கும் இந்த பக்கம் அந்த பக்கம் தடுப்பு போட்டிருக்கிற இடத்துல அங்கே சாமி கும்பிட்றதுக்கும் விட்டுருந்தாங்க. பட் என்னால் வந்து அந்த மூலவர் பைரவரை வந்து பார்க்கவே முடியலைங்க. எல்லாரும் முன்னாடி போய் நின்றுக்கிட்டு பயங்கர கூட்டம் கம்மி தான், பட் ஆனால் எல்லாரும் முன்னாடி போய் நின்றுக்கிட்டாங்க. அங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல. சரி சுற்றியாவது வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தா அன்னதானம் கொடுத்துட்ருக்கு. அங்கே ஒரு தனி கூட்டம் நிற்கிது. அதுக்கப்புறம் கோயிலை சுற்றி வரும்போது அங்கே ஒரு லைன் நின்றுச்சு. அந்த லைன் எதுக்கு நின்றுச்சுன்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வர இடத்துல வந்து சுவாமிஜி ஃபோட்டோ கீழே நிறைய பாசிட்டிவான வாசகங்கள்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த வாசகங்கள்லாம் படிக்கும்போது மனசுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கிடச்சிது. பட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த கோயிலை வந்து எங்களை மாதிரி புதுசாக வரவங்க எப்படி வழிபடணும் அப்படிங்கிற வழிபாட்டு முறையும் அங்கே எழுதியிருந்தாங்கன்னா எங்களை மாதிரி புதுசாக வரவங்களுக்கும் அது வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு பேட்ச் தனித்தனி லைனாக நின்றுட்டுருக்காங்க. எது எதுக்கு எந்தெந்த நிற்கிறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆக்சுவலாக வந்து கோயிலுக்கு போனோம். பட் வந்து என்னால் வந்து பார்த்திங்கன்னா என்னோட எதுக்கு நாங்கள் கோயிலுக்குள்ளே போனோன்னா அந்த வைப்ரேஷன் என்னால் அங்கே அனுபவிக்க முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வெளியே வந்துட்டு அப்புறம் சரி வா நம்ம ஒரு ரவுண்ட் அப்படியே கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கலாம், ஊருக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஊருக்குள்ளே வரும்போது தான் இந்த வீடியோ எடுத்தேங்க. எனக்கு கோயிலில் கிடைக்க வேண்டிய அந்த வைப்ரேஷன் இந்த மாதிரி சுற்றுச்சூழலில் எனக்கு கிடைச்சிது. அமைதியாக மஞ்சள் தோட்டம், நெல் பயிர் வரைஞ்ச இடம், இந்த மாதிரி நாங்கள் பார்த்துட்டு அந்த டைமை வந்து இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.